புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயலால் கொட்டி தீர்த்த கனமழையால் குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். புதுச்சேரி சந்தை புதுக்குப்பம் ஏரி உடைந்து கிராமத்திற்குள் மழைநீர் புகுந்துள்ளது. இதனால் வீட்டு உபயோகப் பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுவரை சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் யாரும் இப்பகுதியை வந்து பார்க்கவில்லை எனவும் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுச்சேரியில் இரவு முழுவதும் கொட்டி தீர்த்த கனமழையால் சந்தை புதுக்குப்பம், காட்டேரி குப்பம், சேதாம்பாக்கம், பக்கிரிப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் பயிரிடப்பட்டிருந்த சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. மேலும் விளை நிலங்களை கடல் போல் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் வேதனை அடைந்துள்ள விவசாயிகள் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது நட்டு முப்பது நாள் ஆகுது. இப்போ ரெண்டு களை எல்லாம் பிடுங்கியாச்சு. பிடுங்கி தீனி தே- எல்லாம் தேவையெல்லாம் தேவையான ப செலவெல்லாம் பண்ணியாச்சு. இது மேலே தே மழை பெஞ்சு பிடிச்சதுன்னா இது ப இருபது நாளுக்கு மேலே ஆகும் தண்ணி வடிகிறதுக்கு. ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கிறோம். இதே போல் நான் ஐம்பது வருஷத்தில் இது இது வரைக்கும் இது போல் மழையே பயிர் பார்த்தது கிடையாது. இது இதோட அழிஞ்சது அழிஞ்சது தான். இதுக்கு மேலே புது பயிர் தான். இதுக்கு கவர்மெண்ட் தான் எதனா உதவி பண்ணணும்.
இதேபோல் சங்கராபுரம் ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் கணுவாப்பேட்டை, மங்களம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் படகுகள் மூலம் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். கனமழையால் ஏற்பட்ட நோனாங்குப்பம் பகுதி முழுவதும் இடுப்பளவு வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இப்பகுதியை சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் நேரில் ஆய்வு செய்து வெள்ள நீரை வெளியேற்றுவதற்காக வழிமுறைகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். திருக்காஞ்சி பகுதியில் வெள்ளத்தில் சிக்கி தவித்த மக்களை அரக்கோணத்தில் இருந்து சென்ற தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் பத்திரமாக மீட்டனர்.